والله يدعو إلى دار السلام ويهدي من يشاء إلى صراط مستقيم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகுமாக. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபுல் வீடியோ ஒன்று போடலான்னு நினைச்சேன். அது எதை சம்பந்தமா அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு ஆலிம்களுக்கு மத்தியில மார்க்க விடயங்கள்ல கருத்து வேறுபாடுகள், அது நல்ல புனிதமிக்க இந்த நாட்கள்ல நிறைய அமல்கள் செய்கிற இந்த நாட்கள்ல அது ஒரு சர்ச்சையா பொதுத்தலங்கள்ல ரொம்ப கடினமா என்ன செய்யப்படுது, பேசப்படுது. அது சம்பந்தமாகவே நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம பேச போறோம். ஆனா இது நம்முடைய புரிதலை தான் இதுல நம்ம என்ன செய்யறோம், முன்வைக்கிறோம். நம்ம வந்து மார்க்க கல்வி அறிந்த அறிஞர்களுக்கும் அறியாதவங்களும் என்ன செய்யும், சமமாக மாட்டாங்க. ஆனா அதே நேரத்துல சில விடயங்களை நினைவூட்டுறதுக்கு நாம என்ன செஞ்சிருக்கிறோம், கடமைப்பட்டு இருக்கிறோம். அதே நேரம் இந்த அறிஞர்கள்ட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னால், எப்பவுமே மார்க்கத்தை குறித்த அறிஞர்கள்ட்ட மட்டும் கிடையாது, எல்லா மக்கள்கிட்டையுமே இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிறாங்க அப்படின்னா அந்த மார்க்கத்தை குறித்த ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளை கடைசி நேரத்துல அல்லாஹு நாடினால் சரியான பாதையில் நம்மை மரணிக்க செய்யும். நாங்க தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, நாங்க தெரிஞ்சுக்கிட்டதை விட வேற யார் தெரிஞ்சிருக்க போறா, நம்மளுக்கு என்ன பயான் கேட்க வேண்டியது இருக்கு, நம்ம தானே எல்லாருக்கும் பயான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலிம் நினைப்பாரே ஆனால் அவர் ஒரு கட்டத்துல என்ன செஞ்சிருவாரு, அவரும் வழிகேட்டுல போய் என்ன செய்வார், நின்றுவாரு. நவுது பில்லா, நினைவூட்டணுங்கிற அல்லாஹ் அது எல்லாருக்கும் தான். நீங்க நினைவூட்டுங்க அப்படின்னு சொன்னால், ஒரு மௌலவி இருக்கிறாரு, 7 வருஷம் ஓதிட்டாருன்னா அவர் மட்டும்தான் நினைவூட்டிட்டு இருப்பாரு. எல்லாரும் மறந்துட்டீங்க, உங்களுக்கு எல்லாம் நினைவூட்டிட்டு, அப்படி கிடையாது. அவருக்குமே நினைவூட்டப்படணும். அதான் ஹக்கு, அவருக்குமே நினைவூட்டப்படணும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஆலிமா இருந்தாலும் ஒரு அப்பாவி பாமரனா இருந்தாலும் அவனும் என்ன செய்யணும், தேடிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ்வை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதருடைய செய்திகளை பற்றியும் தேடிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த தேடல்ங்கிறது நம்ம வாழ்க்கையில குழப்பமா இருக்கக்கூடாது. இன்னைக்கு நாங்க ஒரு அமலை இப்படிதான் செய்ய கண்டிருக்கிறோம், இப்படிதான் செய்யறது சரின்னு காண்றோம், இப்படி செய்யறதுதான் சரின்னு சொல்லக்கூடிய அந்த மௌலவியுடைய கருத்து ஏற்புடையதா இருந்தா அதை எடுத்து அதுல உறுதியா செயல்படுங்க. அதுல உறுதியா நம்ம இருக்கிறதுங்கிறதுக்காக அதுக்கு எதிர்கருத்துல இருக்கிறவங்களையும் நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, கடுமையா சாடிடக்கூடாது, விமர்சிக்க கூடாது, பெரிய பழிபாதக சொற்களை என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது. ஆனா ஒரு விஷயத்த மார்க்கத்துல ரொம்ப உறுதியா சொல்ல முடியும், என்ன அப்படின்னு சொன்னா, இணை வைப்பு எந்த வழியில வந்தாலும் அதை கண்டுகொள்ள இயலும். அடிப்படையான மார்க்கத்தை அறிஞ்சுக்கிட்டே எல்லாருக்குமே, ஒரு அறிஞர் தான் கண்டுகொள்ளணும்னு கிடையாது. அடிப்படையான மார்க்கத்தை ஒருத்தர் தெளிவா அறிஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இணை வைப்பு எந்த பாதையில வந்தாலும் அதுக்கு கேட்டு போட முடியும், அதை உறுதியா அடிச்சு நொறுக்க முடியும். ஏண்டா அல்லாஹ் சொல்ற, அதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. எனக்கு இணை வச்சா அவனுக்கு நரகம், இணை வச்ச நிலையிலேயே மரணிக்கிறானா அவனுக்கு நரகம் அப்படிங்கிறான் அல்லாஹ்.
ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிருச்சுன்னா, அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிற அமல்கள்ல உள்ள கருத்து வேறுபாடுகளை கூட கருவறுக்கிற ரேஞ்சுக்கு போய் விடுறதை நாம என்ன செய்யணும் பாருங்க. ரொம்ப காட்டமா இஸ்லாத்துல கருத்து வேறுபாடு இருக்கும். ஏன் இருக்கும் அப்படின்னா, சஹாபாக்கள் காலத்துல இருந்துச்சு, இன்னைக்கு இருக்குது. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னா, அன்றைக்கு அது கருத்து வேறுபாடா மட்டும் இருந்துச்சு, இன்னைக்கு கருவறுக்கிற வேலை தான். கருவறுக்கிறதுனா என்ன? இனி அதாவது நான் சொன்ன இந்த கருத்தை தவிர வேற எந்த கருத்தை எவன் ஃபாலோ பண்ணாலும் அவன் நரகத்துக்கு தான் அப்படின்னு முடிவொன்று எடுக்கிறது வந்து அது பெரிய பிழை. ஆனா இன்றைக்கு அப்படி பேசப்படுறதை நம்ம என்ன செய்யறோம் பாக்குறோம். அதனால அப்படி பேசுறவங்களுக்கு எதிராக பேசணும்னு சொல்லி இன்னும் சில பேர் எஸ்டீமா என்ன செஞ்சுறாங்க, போயிடுறாங்க. அப்ப இது மார்க்கத்துல இந்த கருத்து வேறுபாடு இருக்கும். இது எதனால இருக்கும்னா, அது எங்களை குழப்புறதுக்காக இல்ல, நாங்க சரியானதை ஃபாலோ பண்ணணுங்கிற பயத்தினால இருக்கும். சஹாபாக்கள்கிட்ட அப்படிதான் இருந்துச்சு. சில காரியங்கள்ல கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தயமம் விஷயத்திலையும், சஹாபாக்கள் கசரு ஜம்மு செய்யக்கூடிய பயணத்துல செய்யக்கூடிய அந்த விஷயத்திலையும் ஒருத்தர் செஞ்சிருக்காங்க, ஒருத்தர் செய்யாம வந்திருக்கிறாங்க. யாரும் சொல்லா நீங்க சொன்ன நேரத்துல நாங்க இந்த இடத்த அடையல, நீங்க சொன்ன நேரத்துல நாங்க இந்த இடத்த அடைஞ்சோம், நாங்க ஜம்மு செஞ்சோம், அவங்க நாங்க கசரு செஞ்சோம், யார சொல்ல நாங்க தொழுவை, இப்படி எல்லாம் செய்திகள் எல்லாம் ரசுல்லாட்ட வரும்போது ரெண்டு பேருமே பயத்தினாலதான் இந்த காரியத்தை செஞ்சாங்கன்னு சொல்லி அக்செப்ட் பண்றாங்க. ரசுல்லா சரியா செய்யணுங்கிறதுக்காக இவர் அந்த நேரத்துல செய்யாம விடுறாரு, இது இந்த நேரம் இல்லைன்னு. இவர் அந்த நேரத்துல அதை செய்யறாரு, இதுதான் அந்த தொலைவு, இதுதான் அந்த நேரம் அப்படின்னு செய்யறாருண்டா, இங்க பயம்தான். அல்லாஹ் அஞ்சி நான் சரியா நடக்கணும், நான் சரியா செயல்படணும், நான் சரியா ஏற்றிருக்கணும், என்னுடைய அமல் சரியா இருக்கணுங்கிற அந்த அச்சம் தான் அவங்கள மாத்திச்சு. இங்க அப்படி இல்லையே, நாங்க எந்த மௌலவிமாரை நேசிக்கிறோமோ அந்த மௌலவிமாரை சொன்னா நாங்க கரெக்ட், மத்த எல்லாவனும் பாத்தியில இருக்கான்னு நாம முடிவொன்று எடுக்கிறோம். ஆனா அப்படி எப்படி எடுக்க இயலும்? இணை வைப்புங்கிற ஒரு விஷயத்துல கூடமே ஒருவர் தர்காக்கு போறது கூடுங்கிறாரு, தாயத்து தகடு போடுறது கூடுங்கிறாருன்னு சொன்னா, அது அந்த அதை கூடுன்னு சொன்னா இந்த செயல் நரகத்துக்குரிய செயல், இவரு நரகத்துக்கு போவாரு, இவரு நரக படுகொலிதான் இவருக்கு, இவரு நாசமா போயிட்டாரு, இதுக்கப்புறம் அவ்வளவுதான், இவர் விளங்கவே மாட்டார் இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லி நாம முடிவொன்று எடுக்கிறதும் அது அந்த அளவுக்குரிய வார்த்தைகளை பயன்படுத்துறது ரொம்ப பிழை மார்க்கத்துல. அதுல இந்த பிறையுடைய விஷயத்துல எடுத்துக்கிடுங்களேன், இப்ப இந்த ஹஜ்ஜுடைய பெருநாள் கூட துல்ஹஜ்ஜி 9ல நாம நோன்பு நோக்கணும். அப்ப ஹாஜிகள் அரஃபால கூடுவாங்க, மாற்று கருத்தொன்று இல்லை. ஆனால் துல்ஹஜ் 9ல தான் அங்க அரஃபால கூடுவாங்க. இங்க இருக்கிற நம்ம எல்லாம் துல்ஹஜ் 9ல தான் நோன்பு நோக்கும். மற்ற பகுதிகளில் இருக்கிறவங்க எல்லாம் துல்ஹஜ் 9ல நோன்பு நோக்கும். இப்ப எந்த அடிப்படையில செய்யணும்? பெருங்கொண்ட மௌலவிமார்கள் வைக்கிற அந்த கருத்துல இது சரி காணக்கூடிய கருத்தா தான் இருக்கு. என்ன கருத்து?
9ங்கிறது அந்த நாலு தான், நாள் கணக்கு தான். பிறையின் அடிப்படையில அந்த நாளை கணக்கிட்டு நம்ம 9ல நோன்பு பிடிச்சிட வேண்டியதுதான். 10ல பெருநாள் கொண்டாடுறோம். அங்க அரஃபால கூடுறத நம்ம பார்த்துட்டோம், டிவியில பார்த்துட்டோம், செய்தி கிடைச்சிருச்சு அப்படின்னு முடிவு ஒன்று எடுக்க முடியாது, அதுக்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லி பெருங்கொண்ட மௌலவி சொல்றாங்க. இந்த கருத்தை ஏற்று இருக்கிறவங்க, இது சரின்னு படுறவங்க என்ன செய்யுங்க, அதுல உறுதியா இருங்க. இன்னைக்கு வக்துல ஒரு ஆள் ஒண்ணு பேசுனா அடுத்த வக்துல இன்னொரு ஆள் இன்னொன்னு பேசுறாரு, அதுக்கு அடுத்த வக்துல பேசுற, அப்படி என்ன செய்யக்கூடாது, நம்ம மாறக்கூடாது. அப்படி ஒரு குழப்பத்தை நாம இருக்கக்கூடாது. அப்படி குழப்பத்தை தர மார்க்கமும் இது இல்லை. அல்லாஹ்க்கு பயந்து நீங்க ஒரு விஷயத்த விளங்குறீங்க, தவக்குள் அவன் மேல வச்சிட்டீங்க, கேக்குறீங்கன்னா அதான் முடிவு, அப்படிதான் முடிவு எடுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பாமரன் மார்க்கத்தை எப்படி ஆய்வு செய்வான்? ஆலிம்கள் கிதாபுகளை பெரட்டுவாங்க, இலக்கணங்களை பார்ப்பாங்க, இந்த எழுத்துக்கு என்ன வார்த்தையை வைக்கலாம், இந்த வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்லாம் அலசி ஆராய்ஞ்சு, அதே நேரத்துல மார்க்க விடயங்கள்ல சஹாபாக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த சஹாபியுடைய கூற்று சரியா, இந்த சஹாபி கிட்ட இந்த தொடர் வரிசை இந்த சஹாபியோட போய் முடியுதா, இல்ல இடையிலேயே அருந்து போதா, இப்படி எல்லாம் நிறைய விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு என்ன செய்வாங்க, தீர்ப்பு வழங்குவாங்க. ஆனா ஒரு பாமரை எப்படி ஆய்வு செய்யறது? உண்மையிலேயே சரிகண்டு நான் அந்த ஒரு அமலை செய்யணும்ன்ற நினப்பு நமக்கு இருந்தா எல்லா மௌலவிமார்களோட உபதேசத்தை இயன்ற அளவுக்கு நாம என்ன செய்யணும், கேட்கணும். கேட்டு யார் சொல்றது அடிப்படையான இஸ்லாத்திற்கு உகந்தது, அதுல அது கண்டிப்பா அல்லாஹ் அந்த நாலேஜை கொடுப்பான். அல்லாஹ் மிகப்பெரியவன். அப்ப எது உகந்தது அப்படிங்கிறத நாம தேர்வு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம அதுல உறுதியா இருக்கணும். ஆனா இன்றைக்கு இந்த ஹஜ்ஜுடைய பெருநாள் கூட பாருங்களேன், இந்த வருஷம் நாம என்ன செய்யறோம், துல்ஹஜ் 9ல நோன்பு நோக்கணும்னு நோட்டுறோம்னு வைங்க, மறுநாள் பெருநாள் கொண்டாடிட்டோம். அடுத்த வருஷம் வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வருவார், நம்ம குடும்பத்திலேயோ நம்ம ஊரோ, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, அரஃபால கூடிட்டானுங்க, நீங்க நோன்பு இன்னைக்கு போய் நோன்பு பிடிக்காம இருக்கீங்க, மறுநாள் நோன்புங்கிறீங்க, அங்க பெருநாங்க அப்படின்னு சொன்னார்னா நம்ம உடனே அந்த ஒளிச்சீர இடத்துலயே அப்படியே சொல்றீங்க, அப்ப நான் நோன்பை விட்டுறட்டா, அப்ப நான் மறுநாள் இது பண்ணிட்டேன் அப்படி வேண்டாம், அந்த அளவுக்குலாம் பதற வேண்டாம். அல்லாஹ் போதுமானவனா இருக்கிறான். ரெண்டாவது மீண்டும் அதை மறுபடியும் என்ன செய்யுங்க, அனலைஸ் பண்ணுங்க, தப்பில்லை. ஆனா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்க, அதுல உறுதியா இருங்க, அல்லாஹ் மேல அதுல தவக்குள் வைங்க. நீங்க ரெண்டாவது அனலைஸ் பண்ணுங்க, அல்லாஹ் சரியா தருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஷா அல்லாஹ் அவங்க கேட்டாங்களே, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித்து கல்பி அலா தீனிக், உள்ளங்களை புரட்டுகிற இறைவா எங்கட உள்ளத்தை தடம்புரலை செய்யாத, நிலைநிறுத்து, இந்த மார்க்கத்தில் நிலைநிறுத்துன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, கேட்டுக்கிட்டே இருப்போம். நம்மளும் மார்க்கத்திலேயும் தடம் புரள்ற சூழல் ஏற்படும், தடம் புரளுவோம், திருப்பி மீளுவோம், மீள செய்வான் அல்லாஹ், அல்லாஹ் கிட்டதான் இருக்கு.
நம்ம இப்ப இந்த துன்யால தடம் புரண்டுட்டோம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செஞ்சிட்டோம், மாற்றமா போயிட்டோங்க. இப்ப இதுல இருந்து யார் மீள செய்வா? வாப்பா மீள செய்வாங்களா? உம்மா மீள செய்வாளா? இல்ல நம்முடைய ஜமாத்து முஹல்லா மீள செய்யுமா? இல்ல நாங்க விரும்பின அறிஞர்கள் மீள செய்வாங்களா? அல்லாஹ் தான் மீள செய்யணும். எத்தனை உபதேசம் பண்ணாலும் அல்லாஹ் நேர்வழி கொடுத்தாதான் நேர்வழி. அவன் வழி தவற செஞ்சா வழிகேடு தான். ஆனா அங்க என்ன பார்க்கணும்டா, நாங்க ஒருத்தரை வழிகேடு, நீங்க நாசமா போயிட்டீங்க, நீங்க பாத்தில போயிட்டீங்க, நீங்க அவ்வளவுதான், இனி நீங்களாம் விளங்கவே மாட்டீங்க, இதுதாங்க தேவையில்லாத பேச்சு. மார்க்கத்துல இது தேவையில்லாத பேச்சு. இன்னும் பாரதூரமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்கணுங்கிற செய்தியில உறுதியா இருந்ததை, உறுதியா இருந்தாலே அல்லாஹ்வுடைய கருணை பெருசுங்க. சுபஹான் அல்லாஹ், அவன் நாடினால் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறேங்கிறாங்க. அதுக்காக பாவம் செய்யணும்னு சொல்லி இல்லை. அந்த அளவுக்கு அவன்ட கருணையை அல்லாஹ் என்ன செய்யறான், வெளிப்படுத்துறான். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்தால், அந்த நிலையில் மரணித்தால் சொர்க்கம் செல்ல மாட்டீங்க. சொர்க்கம் தடை செய்யப்பட்டது. ஊசியின் துவாரத்தில் ஒட்டகம் நுழையும் வரை சொர்க்கத்துல நுழைய இயலாது. அந்த அளவுக்கு அது காம்ப்ரமைஸே இல்லாத ஒரு பெருங்கொண்ட பாவம். ஆனா இன்னைக்கு பாருங்க, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் வணங்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய சகோதர, சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அதே போலவே சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், அல்ல அநியாயக்காரர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்யறான். சூழ்ச்சினா என்னங்க? அல்லாஹ் ஒரு திட்டம் போடுறான், அநியாயக்காரன் ஒரு திட்டம் போடுறான். அவன் அநியாயமான ஒரு திட்டத்தை போடுறான். ஆனா அல்லாஹ்வுடைய திட்டம் அதை முறியடிக்கும், வெல்லும். இந்த வசனத்தை அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுன்னு தாவா பண்ற கூட்டத்துக்கு அதே தாவா பண்ற கூட்டம் எடுத்து போடுதுன்னா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம எந்த இடத்துல நிக்கிறோம்னு பாத்துக்கிட்டு. அதே போல ஒருத்தருடைய உள்ளத்தை சங்கடப்படும்படியா வலியை ஏற்படுத்துற அடிப்படையில நாங்க ஒரு பேச்சு பேசுறோம், நாங்க ஒரு செயலை செய்யறோம், நாங்க ஒரு அநியாயம் பண்றோம் அப்படின்னா எத்தனை புனித மாதங்களை அடைஞ்சாலும் சரி, எத்தனை புனிதமிக்க நாட்கள்ல தொழுதாலும் சரி, அல்லாஹ்வின் புறத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாக்கணும். அந்த மாதிரி ஒரு நிகழ்வுல இருந்து அல்லாட்ட நாம தப்பிக்க இயலாது. எத்தனை தொழுதாலும் புரோஜனம் இல்லாம போயிரும். நவுது பில்லா, அல்லாஹ் மிக அறிஞ்சவன். அப்ப அந்த மாதிரிலாம் இன்னைக்கு வார்த்தைகள் எல்லாம் நாம என்ன செஞ்சிடறோம், பயன்படுத்திடுறோம். அதுல இருந்தெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். இதுல நாம அப்பாவி மக்களுக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க ஆய்வு செய்யணும்னா நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்தாருன்றத அவர் பேச்சை கேட்டுட்டு அதுக்கு பேர் ஆய்வு இல்லை. அதே நேரத்துல ஊர் ஓடுனா ஒன்னா ஓடணும், அது மார்க்கம் இல்லை. அதே போல நாங்க எப்பவும் கேட்கிற பயான் கேட்கிற ஆலிம்சா இவரு சொன்னா எப்பவும் சரியாதான் சொல்லுவார், அப்படி முடிவெடுக்க கூடாது.
அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாதுங்கிற அந்த அக்கீதால யார் தெளிவா இருக்கிறாங்களோ அந்த மௌலவிமார்கள் உபதேசிக்கிற பொழுது அவங்களோட உபதேசங்களை எல்லாம் கேட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வச்சு, யா அல்லாஹ் நான் சரியானதை கடைபிடிக்கணும், நான் ரொம்ப பலகீனமானவன் யா அல்லாஹ், எனக்கு சரியான புரிதலை ஏற்படுத்தியா அல்லாஹ், நான் தூய்மையான மார்க்கத்தை தூய்மையான நிலையிலேயே கடைபிடிக்கணும் யா அல்லாஹ், இம்மையில மறுமையில எந்த வாழ்க்கையை தூய்மையா ஆக்கி வையா அல்லாஹ், நல்ல ஒரு உபதேசத்தை எனக்கு தந்தருள் யா அல்லாஹ், நானும் பிறருக்கு எடுத்து சொல்ற வாய்ப்பையும் அதற்கான எனக்கு தகுதியும் தாயா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி அல்லா இடத்துல நம்ம மண்டாடிட்டு போயிடணும். அப்போ அப்பாவி மக்கள் இந்த என்ன செய்யணும், எல்லா மௌலவிமாருடைய செய்தியும் கேட்டு அல்லாஹ் மீது தவக்குல் வச்சு அல்லாவை பயந்து ஒரு முடிவு ஒன்று எடுக்கும், அந்த முடிவுல உறுதியா இருக்கும். அதை விட்டுட்டு இன்றைக்கு நோன்பு பிடிச்சிட்டு போயிருப்பாரு. ஒருத்தர் லொகர்ல நின்றுக்கிட்டு ஒளி செஞ்சுக்கிட்டு இருப்பார். அவர் அந்த கருத்துல தான் இருக்காரு, நம்ம இந்த கருத்துல தான் தெரியும். அவர் அங்க நின்றுக்கிட்டு அல்லாஹ் தாண்டா உங்களெல்லாம் பாதுகாக்கு, இன்னைக்கு போய் நோன்பு பிடிச்சிருக்கீங்க மாப்பிள்ள, பெருனா மாப்பிள்ள, இன்னைக்கு ஹராமான வேலை பார்த்துருக்கா மாப்பிள்ள, உடனே தண்ணியை குடி, நாளைக்கு பெருநா கொண்டாடு. இவர் உடனே நாளைக்கு பெருநா கொண்டாட ரெடி ஆயிடுவார். அப்படிலாம் வேணாங்க, அது ரொம்ப மோசமான நப்சு. ஒரு விஷயத்தை தேர்வு செய்றீங்க, நீங்க அதை வந்து அங்க நினைக்கிறவங்க இங்க நினைக்கிறவங்க சொல்றதெல்லாம் கேட்டு முடிவு எடுக்காதீங்க. உலமாக்கள் சொல்றதை கேளுங்க. முபாரக் மதனி சொல்றாரா, முஜாஹித் இப்னு ரஷீன் சொல்றாரா, மௌலவி பிஜே சொல்றாரா, இல்ல அப்துல் நாசர் சொல்றாரா, அப்துல் பாசித் சொல்றாங்களா, எவ்வளவோ மௌலவி பேர் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய இக்பால் ஃபிர்தோசி அவங்க இவங்க நிறைய மௌலவிமார்கள் இருக்கு. எல்லாத்தையும் கேளுங்க, குழப்பம் இல்லை. நான் சரியா கடைபிடிக்கணுங்கிறதுக்காக நீங்க இவ்வளவு பெரிய முயற்சி ஒன்று எடுத்தா நம்மளை சரியா நிலைநிறுத்துறதுக்கு அல்லாஹ் போதுமானவனா இருக்கு. அதை விடுத்துட்டு நம்ம யாரும் யாரையும் சாட தேவையில்ல. மெயினா ஒரு விஷயம் விளங்கிக்கணுங்க, அல்லாஹ்வுடைய வசனத்தை தூக்கிய, அதாவது புரிதலுக்காக அல்லாஹ்வுடைய வசனத்தை தூக்கி போடுங்க, தப்பு இல்லை. பழிக்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய வசனத்தை பேன்றவங்களுக்கே தூக்கி போட்டுறாதீங்க. சூழ்ச்சியாளருக்கெல்லாம் சூழ்ச்சியாளன் அல்லாஹ், அதாவது திட்டம் போடுறவனுக்கெல்லாம் திட்டம் போடுறவன் ரப்பு. அவன்ட திட்டத்துக்கு நிகரா எவனும் திட்டம் போட முடியாது. இந்த திட்டத்தை அநியாயக்காரன் ஒரு திட்டம் போட்டா அதை முறியடிப்பான் ரப்புல் ஆலமீன். இதை கொண்டு போய் அல்லாஹ் தான் என் இறைவன், அவனை தவிர நான் யாரையும் வணங்க மாட்டேன்னு சொல்றவனுக்கு நீங்க போட்டீங்கன்னு வைங்க, இதை விட மாபாதக செயல் ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு தப்பான கருத்தை ஒருத்தர் சொல்றாரு, அல்லாஹ் இப்படி இல்லைங்க வசனத்தை சொல்லியிருக்கான், அதுக்கு எடுத்து போடுங்க, தப்பில்லை. அநியாயக்காரன் ரேஞ்சில அல்லாஹ்வை நம்புறவங்களுக்கு எடுத்து போடுறீங்கண்டா அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லோருடைய உள்ளத்தையும் அல்லாஹ் அறிஞ்சவன், எல்லாருடைய நிலையையும் அல்லாஹ் அறிஞ்சவன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எந்த ஒரு குழப்பமான சூழலுக்கும் தள்ளாம தெளிவான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்க செய்து தூய்மையான ஒரு வாழ்க்கையை மறுமையில தந்தருள வேண்டும். இந்த புனிதமான நாள்ல அதிகம் அதிகம் அல்லாஹுவை புகழுங்க, அல்லாஹுவை புகழுங்க. இந்த சமூகத்திற்காக நிறைய பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு ஈடேற்றமான ஒரு வாழ்க்கையை இம்மையிலும் மறுமையிலும் தர வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.